வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் மல்லி தோட்டத்தில் வந்து வேலை ரொம்ப படுஜோராக நடந்துகிட்ருக்கு. எல்லாமே வந்து களை எடுத்தல், அதுக்கப்புறம் செடியை வந்து நேராக கட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து நடந்துகிட்ருக்கு வேலை. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா தோட்டம். இந்த மாதிரி நம்ம வந்து தோட்டத்தை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டு செடியை வந்து இப்படி நேர் நேராக வச்சோம்னா நிச்சயமாக நமக்கு வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மல்லியோட விலை கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் போயிட்டுருக்கு. 400 ரூபா, 500 ரூபா, 300 ரூபா, 350, 250, ஒரு ஃபிக்ஸ்டாக இல்லை, அப்படியே ரேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுவாக தான் போயிட்டுருக்கு, முன்ன பின்ன தான் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் ஸ்ப்ரே பண்ணுற வேலை நடந்துகிட்ருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. இதுமாதிரி பண்ணோம்னா நமக்கு நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு நிகர வருமானம் வந்து நம்ம மல்லி செடியிலேருந்து கிடைக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா செடியோட ஆரோக்கியம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தூக்கி கட்டினா நோய் தாக்குதல் கூட கொஞ்சம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். மருந்து வந்து இப்போ நான் வந்து பேந்தால், மார்க்கரு, அப்புறம் வந்து ஃபென்டா ப்ளஸ், இது மூணு மட்டும்தான் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கேன். தோட்டத்தில் வந்து இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மூணு மருந்து தான் நம்ம வந்து இப்போ அடிச்சிட்ருக்கோம். ஏன்னா இப்போ அடுத்த செடியில் வந்து வேறு மருந்து மாறும். அதுவும் இதே மாதிரி தான் பேந்தல் மார்க்கர் வந்து கண்டிப்பாக இருக்கும். கூடவே கூட வந்து டானிக் வந்து நம்ம கொஞ்சம் வேறு ஃபென்டா ப்ளஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டபுளு, இந்த மாதிரி வந்து டானிக் கொஞ்சம் மாறும். 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கண்ட்ரோல்டாக இருக்குங்க. இல்லைனா வந்து செடியை வந்து பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். அது லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்களா, இது லென்த்து ஃபுல்லாக 1.5 ஏக்கர் இது இந்த மல்லி ஃபுல்லாக. நன்றி நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you so much.